மிகப்பெரிய நம்பிக்கை. இயேசு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரிது. மத்தேயு 15:28. சீனாவின் ஷண்டாங் மாகாணத்தை சேர்ந்தவர் குவோஹிங் டாங். இவரது மகன் குவோஷின் ஷென். 1997ஆம் ஆண்டு வீட்டு வாசலில் விளையாடி கொண்டிருந்த குவாசி சென்னை கடத்தல்காரர்கள் கடத்தி சென்று விட்டனர். தன்னுடைய அன்பு மகன் காணாமல் போனதை அறிந்து துடித்து போன குவோஹிங் டாங் தன் இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு மகனை தேட ஆரம்பித்து விட்டார். அவர் வசித்து வந்த ஷாண்டாங் மாகாணம் முழுவதும் ஒரு தெருவிடாமல் தேடினார். ஆனால் அவரது மகனை கண்டுபிடிக்க முடியவில்லை. காவல்துறையும் குழந்தையை தேட ஆரம்பித்தது. ஆண்டுகள் கடந்து போனது என்றாலும் தன் மகனை கண்டுபிடித்து விடுவேன் என்ற பெரிய நம்பிக்கையில் தன் பயணத்தை தொடர்ந்தார். 5 லட்சம் கிலோமீட்டர் வரை இருசக்கர வாகனத்திலேயே பயணித்தார். தொடர் பயணத்தால் சாலை விபத்துகளில் இவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது. இந்த நிலையில் 24 ஆண்டுகள் கழித்து மரபணு பரிசோதனை மூலம் கோஷின்சன் கண்டுபிடிக்கப்பட்டு தந்தையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். ஒரு தந்தையின் 24 ஆண்டு கால மிகப்பெரிய நம்பிக்கை பயணம் பலனை தந்ததை சீன ஊடகங்கள் வெகுவாக கொண்டாடின. இயேசுவிடம் மிகப்பெரிய நம்பிக்கையை வெளிப்படுத்திய கானானிய பெண்மணியின் நிகழ்வு சொல்லப்பட்டிருக்கின்றது. இயேசுநாதர் தீரு சீதோன் பட்டணங்கள் அருகே வந்தபோது கானானிய பெண் ஒருவர் அவரிடம் வந்து தன் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகின்றாள், அவளை காப்பாற்ற வேண்டும் என்று வேண்டுகின்றாள். மேலும் ஞானத்தோடு இயேசுவுக்கு அவள் சொன்ன மறுமொழி மிகப்பெரிய விசுவாசத்தின் அடையாளமாக இயேசுவால் கருதப்பட்டது. மட்டுமல்ல, மகளுக்கு விடுதலையையும் மீட்பையும் பெற்று தந்தது. கிறிஸ்தவ விசுவாசத்திலே ஒழுக்க நெறியிலே பிறந்து வளர்ந்த நாம் விடாப்பிடியாய் ஆண்டவரை பற்றி இருக்கும் போது நம்முடைய விசுவாசம் ஆண்டவர் பார்வையில் மிகப்பெரியதாய் காணப்படும். நமக்கு நலமான வாழ்வும் கிடைக்கும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, வாழ்வின் கடினப்பாடுகள் நிறைந்த சூழலிலும் உம்மில் நாங்கள் கொண்டிருக்கும் விசுவாசத்தில் நிலைத்து உமக்கு சான்றாக வாழ அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.